ஜனவரி 5ஆம் தேதி கொடுக்க போற கவர்மெண்ட் லேப்டாப்ல அப்படி என்னதான் இருக்குது? ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்களே, உண்மையா? லேப்டாப்புக்குள்ள இருக்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்ன? முக்கியமா இந்த லேப்டாப் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லேப்டாப் சம்பந்தமான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். 2026 ஜனவரி 5ஆம் தேதி நம்ம தமிழ்நாடு அரசு மொத்தமா 20 லட்சம் மாணவர்களுக்கு இந்த லேப்டாப் கொடுக்க போறாங்க. இப்போ இந்த லேப்டாப்போட ஹைலைட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டாப் 3 பிராண்ட்ஸ் உள்ள வந்திருக்காங்க, டெல், HP and Acer. So எல்லா லேப்டாப் பார்த்தீங்கன்னா 15.6 சைஸ்ல வருது. ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சரா பர்பிள்சிட்டி ஏஐ 6 மாசம் யூஸ் பண்றதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் இன்பில்டா வருது. லேப்டாப்போட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா Windows 11 Home and Boss Linux OS plus MS Office student package for 1 year. Next இந்த லேப்டாப்போட ஹார்ட்வேர் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்துடலாம். சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி லேப்டாப் ஃபுல்லாக 15.6 சைஸ்ல தான் வருது, அதாவது ஃபுல் கீபோர்டோட வரும். நெக்ஸ்ட் லேப்டாப் இருக்கக்கூடிய ப்ராசஸர் இன்டெலா இருந்ததுன்னா i3 processor, AMDயா இருந்ததுன்னா AMD Ryzen 3. So பார்த்தீங்களா, இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட் லேப்டாப் எல்லாமே சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இனிமே அந்த மாதிரி கவலைப்பட வேணாம். இந்த ஏஐ ஃபீச்சர்ஸ்ல சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரேம் வந்து பார்த்தீங்கன்னா 8 GB வருது. அதே மாதிரி 256 GB SSDயும் வந்துருது. ஸோ ஃபைனல் இயர் முடிச்சு வேலைக்கு போகணுங்கிற மாணவர்களுக்கு data processing, coding and AI features, so இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு இந்த லேப்டாப் கண்டிப்பாக கதையாகும். ஸோ இந்த லேப்டாப்போட பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த லேப்டாப் வந்து i3 processor வரதுனால ஜென்ரலாகவே 40 வாட்ஸ் அடாப்டர் தான் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த லேப்டாப் 4 to 5 ஹவர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு பேட்டரி பேக்கப் தரும். ஏன்னா இந்த லேப்டாப் இருக்குது இன்டெல் i3U processor, அதாவது அல்ட்ரா லோ பவர் ப்ராசஸர். இந்த லேப்டாப் வந்து எல்லா மாணவர்களும் கிடைக்காது. உங்க வாட்ஸ்அப்ல இந்த லேப்டாப் வேணும்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸோ இந்த லேப்டாப் யாருக்கானதுன்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் மாணவர்களுக்கு மட்டும்தான் லேப்டாப் கொடுக்க போறாங்க. ஸோ நான் சொன்ன கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாம் லேப்டாப் வரும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க டைம்ல உங்ககிட்ட இந்த நியூ கவர்மெண்ட் லேப்டாப் வந்துருது அப்படின்னா என்ன பிராண்டு, என்ன கான்ஃபிகரேஷன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.